நம் உலகம் அழகானது, வியக்கத்தக்கது. ஆனால் அதே நேரத்தில் மர்மங்களும் பயங்கரங்களும் நிறைந்தது. சில இடங்கள் நம்மை மந்திரம் முடித்தாலும் வேறு சில நம்மை பயத்தில் உறைய வைக்கின்றன. இந்த வீடியோவில் உலகின் 5 மிகவும் பயங்கரமான இடங்களை பற்றி ஆராய உள்ளோம். இந்த இடங்கள் மர்மமான கதைகள், துயரமான வரலாறுகள் மற்றும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளால் நிரம்பியுள்ளன. தைரியம் இருந்தால் எங்களுடன் சேர்ந்து இந்த பயணத்தை தொடருங்கள். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள், இந்த இடங்கள் உங்கள் கனவுகளை வேட்டையாடக்கூடும். ராஜஸ்தானின் வறண்ட நிலப்பரப்பில் சாபமிட்ட கோட்டை ஒன்று உள்ளது, பங்கார். உள்ளூர்வாசிகள் இரவு நேரத்தில் கோட்டைக்குள் செல்ல மறுக்கிறார்கள். அமைதியான மவுண்ட் ஃபூஜியின் அடிவாரத்தில் ஆழமான இருண்ட ரகசியத்தை மறைக்கும் ஒரு காடு உள்ளது. இது ஆவிகளின் காடு, தற்கொலை காடு. சாப்டர் 3. வெனிஸின் பிரகாசமான நீரில் இருந்து வெகு தொலைவில் ஒரு இருண்ட கடந்த காலத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு தீவு உள்ளது. பொவேக்லியா பிளேக் தீவு. சாப்டர் 4. பாரிஸின் காதல் தெருக்களுக்கு அடியில் எலும்புகள் மற்றும் மண்டை ஓடுகளின் ஒரு பிரமை பரவியுள்ளது. பாரிஸ் கேடகோம்கள், மில்லியன் கணக்கானவர்களின் இறுதி ஓய்வு இடம். சாப்டர் 5. ஒரு காலத்தில் சுறுசுறுப்பான நகரம் இப்போது காலத்தால் மறக்கப்பட்ட ஒரு பேய் நகரம். செர்னோபில் பேரழிவின் பின்னர் பிரிப்பியாட் கைவிடப்பட்டது. உலகம் மர்மங்கள் மற்றும் மர்மங்களால் நிரம்பியுள்ளது. அவற்றில் சில அழகாகவும் சில பயங்கரமாகவும் உள்ளன. இந்த 5 இடங்களும் அதன் பயங்கரமான வரலாறு மற்றும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளால் நம்மை நினைவூட்டுகின்றன. இந்த இடங்களை பற்றி அறிந்து கொள்வது நமது கிரகத்தின் மீதான நமது மரியாதையை அதிகரிக்கிறது. இது நம்ம இன்ஃபோயின் இந்த அத்தியாயத்தை பார்த்ததற்கு நன்றி.